ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் வீடியோ போடுறோம் பாருங்க. இன்னைக்கு எங்கள் அப்பா இறந்த நாள், 25வது வருஷம். அதை நாங்கள் இன்னைக்கு கொண்டாடுறோம் பார்த்தீங்களா? சமையல் நடக்கு. எங்கள் வீட்டுக்கு பின்னால் உள்ள இடத்துல சமையல் நடக்கு. பிரமிளா, என்ன பண்ணுற?
சிக்கன் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு செம சாப்பாடோ?
இன்னைக்கு அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
கறி குழம்பு வேலை நடக்கு. ரைஸ் வச்சாச்சு. ஆ, ஊற்றுங்க. ரசத்துக்கு ஊற்றுங்க. ஆ, போதும் போதும். இதான் எங்கள் வீட்டு தோட்டம் பாருங்க, வாழைத்தோட்டம். இந்த வாழை குலை தள்ளி இருக்கு. வாழை குலைய பாருங்க, வாழை குலை தள்ளி இருக்கு. இது கொய்யா மரம். இது நவ்வாப்பழ மரம், பெரிய மரமா இருக்கு பாருங்க, நவ்வாப்பழ மரம்.
இந்த ரசமே இருக்கட்டுமா? முதல்ல அந்த ரசம் இருக்கட்டும்.
இதான் எங்க அம்மா. அவங்க தான் எல்லாம் சமையல் பண்றாங்க. அம்மா, சமையல் பண்றீங்களா?
அவங்க மாப்பிள்ளை தானே சொல்றாங்க. அவங்க மாப்பிள்ளை உனக்கு தான், நீ தான் அப்பான்னு சொல்லணும்.
ஆமா. இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு 25வது நினைவு நாள். அதனால இன்னைக்கு நாங்கள் எல்லாரும், எங்கள் வீட்டில் பிள்ளைகள், பையனுங்க எல்லாரும் இருந்து இன்னைக்கு சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சமையல் பண்ணி எல்லாரும்.
ஆமாம்.
ஒன்பது மக்களும் வந்து எல்லாம்.
அவங்க நினைவாக கொஞ்சம் சாப்பாடு, வெளியே உள்ளவங்களுக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொடுப்போம் இன்னைக்கு. கொடுத்துட்டு நாங்கள் ப்ரேயர் பண்ணுவோம். சிக்கன் நல்லா பொரியுது.
இன்னைக்கு என்ன மெனு?
இன்னைக்கு வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை,
மட்டன் குழம்பு, கோஸ் கூட்டு, ரசம், அப்பளம்,
ஐஸ்கிரீம்.
அப்புறம் லட்டு வாங்குவோம்.
எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ இதில் வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி விரவி வச்சிருக்கு. இது வந்து இந்த பொரிச்சு வச்சிருக்குது. இது வந்து கோசு கூட்டு வச்சு வச்சிருக்கு. எங்கள் அம்மா தான் குழம்புலாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா?
அங்கதானே இருக்கு, நான் மடிக்கலே வச்சிருக்கேன். போனேன்.
பாப்பா, அது சிக்கன் எடுத்துட்டா. அதுலதான் ரொம்ப ஒழுக்கு எனக்கு அமுச்சு.
சோறுலாம் வடித்து வச்சாச்சு.
ஏய், சாட்டினா தானே குத்து விடு பாப்பா.
மூடணும்ல.
இதுதான் எங்கள் வீட்டு தோட்டம். எங்கள் வீட்டுக்கு பின்னால் அந்த தோட்டம் இருக்குது. குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள், நல்லா கூலாக இருக்குது, வெயிலே இல்லாமல். குழம்பு அடுப்பில்.
உனக்கு கமெண்ட்ஸ்லாம் வரும்ல, அதெல்லாம் போட மாட்டியா? ஓ, நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாமோ? நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாமோ?
பார்க்க மாட்டேன்.
கொஞ்சம் தாளிக்க கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்கேன். தாளிக்க.
இதாக இருக்குது பாருங்க, வாழைத்தார், வாழைக்குலை பார்த்தீங்களா? கோழிக்கூடு இது. அப்புறம் இந்த ஒன்று இருக்கு பாருங்க. இது என்ன பழம் தெரியலையே. இது பச்சை பழம் மாதிரி இருக்குது, பச்சை பழம் மாதிரி தெரியுது இது. அப்புறம் இங்கே இது கருவேப்பிலை, இது கொய்யக்காய், அது முருங்கை மரம். அஷாத் பிரமிளாம்மா சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கா பத்தியா? இந்த ஹாய் சொல்லு பிரமிளா. இதுல ஒரு தார் பாருங்க, இதுல ஒரு வாழைத்தார், இதுல ஒரு வாழை. ஆனால் வாழைத்தார்லாம் நிறைய போட்டிருக்கு பாருங்க. ஆனால் எங்கள் அம்மா எனக்கு கொடுத்து விட மாட்டாங்க. பிரமிளா, வாழைத்தார்லாம் நிறையா போட்டிருக்கு, ஆனால் அம்மா எனக்கு கொடுத்து விட மாட்டாங்க.
இல்ல நாய் வரும்னு சொல்லிட்டு எனக்கு ரெட்டை ஊசி போட்டு ஒரு நம்ம குழந்தை பெற்றா ஒரு டானிக்கு அது
ஏய், நான் என்ன தெரியுமா செய்வேன்? எனக்கு என்னென்னலாமோ செய்து, சரியா? அப்போ செடி இப்படிதானே சொன்னா, சாந்தி இப்படிதானே சொன்னா, நினைக்கல இப்படிதானே சொன்னா, 2 வருஷம் இப்படிதான் இருக்குன்னு தானே சொன்னாரு.
பாருங்க, எங்கள் வீட்டுக்கு பின்னால் உள்ள தோட்டத்தை பாருங்க. அதில் பப்பாளி பழம். இது எங்கள் அக்கா வீடு அடுத்தாப்புல இருக்குது பாருங்க. அவங்க வீட்டுக்கு பின்னால் பப்பாளி பழம். அது எங்கள் அக்கா வீடு. இந்த லைன் ஃபுல்லாக எங்கள் அக்கா வீடு, பெரியம்மா வீடு வரிசையாக இருக்கும். எங்கள் தாத்தா, எங்கள் சித்தி, பெரியம்மா எல்லாத்துக்கும் வரிசையாக இடம் கொடுத்து வீடு கட்ட வச்சுட்டாங்க.
அது நான் நினைச்சேன்,
5 பொம்பளை பிள்ளைகளுக்கு எங்கள் தாத்தா டவுரிக்கு பதிலாக இடம் கொடுத்துட்டாங்க. எங்கள் தாத்தா 5 பொம்பளை பிள்ளைகளுக்கு எங்கள் ஆச்சி, பெரியம்மா எல்லாத்துக்கும் டவுரிக்கு பதிலாக இடம் கொடுத்துட்டாங்க எல்லாத்துக்கும்.
கொஞ்சம் வெங்காயம் வெட்டுங்கம்மா, தாளிக்கிறதுக்கு.
இம்மா வேகட்டுமா முதல்ல, அது காலில் பட்டுறாம.
டவுரிக்கு பதிலாக இடம் கொடுத்துட்டாங்கன்னு பிசினஸ்கார இடத்த பூரா கண்டுக்கிட்டு.
நமக்கு தான், நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு தான்.
ஐயா, நீங்க சும்மாவும் சொல்ல விட மாட்டிய போல யாரு.
அதுக்கு இல்ல, நமக்கு இவ்வளவு புழங்குறதுக்கு இடம் கிடைச்சிருக்கு.
ஐயா, அவன் அதுல சொல்லிக்கிட்டு இருக்கானு.
எம்மா நான்
தம்பி
சாமி சமையல் நடக்கா?
ரைட்டாக நடக்கு.
அந்த அதுல சொல்லுவாங்கல்ல அவங்க எல்லாம், நாங்க திங்க போறோமே.
ஆமா ஆமா.
அது என்னைக்கு ஊதி என்னைக்கு நல்லா இருக்கு.
எங்க தங்கச்சி மாப்பிள்ள வந்துட்டாங்க சமையலுக்கு பாக்குறாங்க என்னதான் நடக்குன்ட்டு.
போதும் போதும் போதும்.
இன்னும் எல்லாரும் இனிமேதான் வருவாங்க. இன்னும் ஒரு கூட்டம் இன்னும் வராம இருக்கு.
அசாத்தான்
ஒதுக்கிற வேண்டியது தானே.
இந்த சீரகம் எடுத்து வச்சிருவா.
ஆமா ஆமா.
கடுகு சீரகம்
ஆமா, கட்டல்ல உள்ளது எல்லாத்தையும் ஆமா எடுத்துருமா.
ரேவதி என்ன பண்ற?
அது சீரகம் நான் ஒன்ட்ட இருந்து தட்டிட்டு வந்தேன் அதுல.
அங்க இருந்தா விட்டு வந்தீங்க.
ரேவதி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இது கடுகு டப்பா அம்மாவோட,
சீரகம் எடுத்து கேட்காங்க, எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கடுகு டப்பா அம்மாவோட.
மூடி
வத்தணும் வத்தணும்.
அம்மாவோட தான். சீரகம் மட்டும் அதை வந்து எடுத்தேன்.
சரி, சீரகம் தட்டி குழம்பு குடிச்சு பார்க்காங்க.
உன்கிட்ட இருந்து
இப்பதான் டேஸ்ட் பார்க்காங்க எங்க அம்மா குழம்பு. அவங்க தான் செய்யறாங்க, பாத்துக்கிறங்க. குழம்பு எல்லாமே அவங்க தான் செய்யறாங்க. நல்லா டேஸ்டா செய்வாங்க.
நீ உள்ள ஊத்துறீங்க
கையில வச்சுதானே வச்சு வைக்க கூடாதுன்னாங்களே அவங்க சாப்பிடு.
கையில ஊற்றி வைப்பாங்க. கையில ஊற்றி இது என்னது உப்பா?
ஏன்னா போட்டுக்கலாம் விடுங்க.
உப்பு அம்மா உப்பு ரொம்ப போட்டுறாதீங்க.
கையில இது கொடுத்தேன்ல பவர்ல
அது என்ன வரணும் மேலே.
அவளும் கையில ஆப்ரேஷன் பண்ண சொன்னாலும் ஓடிந்துட்டாலாம்.
யாரு?
இந்த பிரேம்லா சொன்ன இல்லை.
குழம்பு கொதிக்கி பிரமிளா. துணி வச்சு தர, லைட்டா தர, கையில பிடிச்சிடாம மெதுவாயிடு. ஆ ஆ ஆ ஆ இந்த வாரம் வாரம் சுருதி.
அந்த சாணா.
ம்.
அவரு ஒரு மாதிரி வியடா பாப்பாடு.
இதுதான் எங்கள் வீட்டு முன்னால் உள்ள மெயின் ரோடு இது. இதில் தான் எதிர்த்தாப்புல வந்து ரேஷன் கடை இருக்குது எதிர்த்தாப்புல. இது அந்த பாலம் இருக்குது பார்த்தீங்களா, மெயின் பாலம். இதுதான் எங்கள் வீடு. எங்கள் அம்மா பேர் தான் அந்த வீட்டில் கிடக்கும் பாருங்க. இங்கேருந்து தான் ஐஸ் பிளான்ட்ல இது ஐஸ் உடச்சி இந்த மீன் வியாபாரம் பண்ணுறவங்களாம் இங்கே தான் வந்து ஐஸ் வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க. இதுதான் மெயின் ரோடு. இந்த ரோடு வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு போயிரும் இங்கேருந்து நேர. இதில் தான் ஒரு சர்ச் இருக்குது.
திங்கக்கிழமை நம்ம காலையில ரெடி பண்ணி தந்துடுவோம். நான் இப்போ ஃபார்மெட்டை மாற்றிட்டு நான் திருப்பி அனுப்பிட்டேன்.
எங்கள் சித்தி நிற்கிறாங்க, இந்தா நிற்கிறாங்க.
சரி, நான் தம்பிகிட்ட சொல்லி வந்து தர சொல்லுவேன்.
எல்லாருமே இதில் வரிசையாக இருக்காங்க. அடுத்தடுத்த வீடு எங்கள் வீடு தான். சாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சாம்? நல்லா பேசுவான் சாம், இதுக்கு சூப்பராக சொல்லுவான். சொல்லு.
தாளிச்சு ஊற்றிடுறோம்ல, என்ன அங்கே தாளிச்சு கொண்டு ஊற்றிடுறோம்ல.
அம்மா வரும்போது பார்த்து கொண்டு வாங்க.
ஆ சரி சரி.
அம்மா இன்னும் கொதிக்கணுமா?
இல்லை கிடக்கு வாரம் போதும்.
சரி.
வீட்டுலாம் பார்த்துட்டீங்களா?
அதான்
கொஞ்சம் நேரம் பேச வேண்டியதானே.
சாம், என்ன வீடியோ எடுக்கிறியா சாம்? ஆ, பாரு, சிக்கன்லாம் பொரிச்சிட்டா என் தங்கச்சி பொரிச்சிட்டா பாரு. இது மக, இந்த மக சிக்கன் போட போறா எண்ணெயில.
நைட்டு உட்காந்துட்டு இருந்தோம்ல, இவங்க லேட் ஆயிட்டு, இவனும் கோயில் சீக்கிரம் லேட் ஆயிட்டு. நாலு பேரும் சூப்பருக்குள்ள போய் ஜோம் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரமா உள்ள இருந்திருக்காங்க. நாலு பேருமே உள்ள இருந்தாங்க.
ஏன் இதுக்குள்ள இருந்து நம்ம எடுத்து எடுத்து வெளியே வைக்கிறோம்?
அவ ரொம்ப இருக்குல்ல, அதனால கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து வைக்கிறா. அதுக்காக. போதும். இங்க இங்க கெவியம்மா வீடியோ எடுக்கிற வடியா. இங்க தோட்டத்துக்குள்ள எல்லாரும் வராங்க. அதான் எங்க தங்கச்சி நிக்கிறா, இந்தா நிக்கிறா. சான், டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு.
பாய் சொல்லு, சொல்லு, பாய் சொல்லு, சொல்லு.
உங்க அப்பா பாக்கும்ல.
உங்க அப்பா பாக்குமா? சொல்லு.
ம். இந்தா பாரு, சான் பாரு. இந்த டாக்டர் பிசியோதெரபி டாக்டர், பிசியோதெரபி வேலை நடந்துகிட்டு இருக்கு. இவங்க தான் எங்கள் டாக்டர், பிசியோதெரபி டாக்டர் கிடையாது, நான் சும்மா சொல்கிறேன். அவ வந்து என்ன டாக்டராக வரணும்? ரக்ஷனா, நீ என்ன டாக்டர் படிக்க போற சொல்லு.
இப்ப அவ பிளஸ் 2 படிச்சுக்கிட்டு இருக்கா, இனிமேல் டாக்டர் ஆகுவா.
முடிச்சிட்டியா?
டாக்டர் படிச்சு முடிச்சுட்டு போய்
அது இது எக்ஸ்ட்ரா பிசியோதெரபி பண்றா.
என்ன கொஞ்சம் நான் இதான் போல.
அவங்களுக்கு குறுக்கு வலினால பரவாயில்லையாம்மா? சோமனனுக்கு
அவங்களுக்கு குறுக்கு வலி இல்லை, அது குறுக்கு வலின்னு நான் ஹாஸ்பிட்டல் தப்பு தப்பா அது கல் கிட்னியில் அது விழமாட்டேங்குது.
ஆ. அது தண்ணி குடிக்கணும் நிறைய.
மருந்து ஒரு மாசத்துக்கு மேல மாத்திரை எடுத்துட்டாங்க மதன்கிட்ட. அது கொஞ்சம் கூட வலி கேட்கவே இல்லை. அப்புறம் அக்குபஞ்சர் ஒரு இடத்துல.
பிரார்த்தனை, சின்ன பிரார்த்தனை, ஏசி மதுரமா வந்து ஸ்நேகமா இருக்கு அந்த பிரார்த்தனை.
இதுலதான் வரும். கண்ணாடி போடணும். பார்த்தோன்னே ஒரு மாதிரி
அதான் எங்கள் வீட்டு சாப்பாடு பாருங்க.
அந்த நிலானி பிள்ளைகளாம் கூட்டம் வராதுன்னா.
அதை கிணறு பாரு.
இந்த.
அம்மா அம்மா அம்மா.
அது செல்ல மட்டும் எடு.
இன்னும் லேசா குழம்பு ஊத்துட்டா பெண்ணி கிழங்கு இருக்கு. பெண்ணி கிழங்கு கிழங்கு இருக்கு போட்டுட்டா
ஆனந்தி, சாப்பாடு நல்லா இருக்கா?
குழம்புலாம் வேற லெவல்ல இருக்கு.
குழம்பு எடுக்க போயிருக்கோம் வண்டி.
சாப்பிடலாமா?
குழம்பு இருக்கு உள்ள.
சரி உட்காரு.
செல்லு எடு. இந்த சார்ஜ் போடு.
பெர்னிகா, சாப்பாடு நல்லா இருக்கா?
கெவியம்மா இருப்பாங்க சாலையில. இவங்க
ஆமா. இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு 25 நினைவு நாள். அதனால இன்னைக்கு எல்லாரும் குடும்பமா இருந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றோம்.
குச்சி மாதிரி இருந்தாங்க.
அங்க போய் கட்டணும் பார்த்துக்கோ. இங்க மட்டன் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க.
குச்சி மாதிரி இருந்தாங்க.
இப்பதான் கொஞ்சம் சாப்பிடுறோம்.
ஆள் பார்க்கறாங்க.
ஆள் பார்க்க நல்லா இருக்காங்க. நானே சொன்னேன்.
இப்ப இந்த இடம் வந்து எனக்கு ஷார்ட்டா இருக்கு. நம்ம ஷால் போடுறது ஷால் பண்ண. சரி நீங்க போங்க. குழம்பு கூட்ட ஐயா என்ன ஒண்ணு குழம்பு நீ இன்னும் கொஞ்சம் நல்லா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூலாக இருக்கு பாருங்க. எங்க வீடு, அம்மா வீடு கூலிங்காக இருக்கு. அப்படி மரங்கள்லாம் சூப்பரா.
தம்பி கொஞ்சம் நல்லா விளையாட வேண்டியதானே?
இப்பதான் இப்படி போறாராம். இந்த கழுவி தரேன் சித்தி. சித்தி கழுவி தரேன்.
அவனே இப்பதான்
Thank you.
எல்லாரும் முகமூடி திருடர்கள்.
பாருங்க, பப்பாளி பழமெல்லாம் பாருங்க.
புளியப்பட்டிக்கு வரும்போது சொல்லிடுறேன்.
Thank you.
மாப்பிள்ளை வந்து ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வா. என்ன, நீ கும்மி ஒரு நாள் வா வீட்டுக்கு. எங்க வீடு ஒரு தூரம் தான். ஒரு நாள் வந்தீங்கன்னா டிராவல் பண்ண ஊர் மாதிரி தான் இருக்கும்.
முகமூடி திருடர்கள்.
இல்ல அது நல்லா
சான், என்ன பாரு சான். சான் டாடா கம்மி பாய். சான் பாய் பாய் சொல்லு சொல்லு.
நீ ஹாய் சொல்லிடு.
சான் பாய் சொல்லு சொல்லு பாய் சொல்லு.
கீழ விழுந்துறாத.
அப்போ போ.
Thank you.
சோதியமா சாப்பிடாம எங்க போயிட்டு வரீங்க? சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டுட்டேன் சார்.
அம்மா இவன்.